வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் முட்டையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம முட்டை எடுத்துக்கொள்வது ஆரோக்கியம் அப்படின்றதுக்காக அதை எல்லா வடிவங்களிலுமே எடுத்துக்கொள்வது ஆரோக்கியம் நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை நம்ம சாப்பிடும்போது தான் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் முழுமையாகவே கிடைக்கும், ஊட்டச்சத்துக்களும் முழுமையாகவே உறிஞ்சப்படும். அதை விட்டுட்டு நம்ம ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, எண்ணெயில் வறுத்த பொரித்த பொடிமாஸ் போன்ற வடிவங்களில் முட்டை எடுத்துக்கிறது, பச்சை முட்டையும் அப்படியே எடுத்துக்கிறது, இது எல்லாமே நமக்கு நுண்ணுயிர் தொற்றுகள், இன்ஃபெக்ஷன்ஸை வந்து ஏற்படுத்தலாம். அதனால் நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை தினமும் மதிய உணவுகளில் அல்லது காலை உணவுகளில் ஒரு நாளைக்கு இரண்டு முட்டை அப்படின்ற அளவுகளில் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய நன்மைகள்லாம் என்னென்ன, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ முட்டையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா புரதத்தினுடைய சிறந்த ஆதாரமாக இருக்கிறதால இது தசைகளை நமக்கு வந்து ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. இப்போது நமக்கு தசைகள் வந்து எந்த விதமான தடையும் இல்லாமல் செயல்படணும், தசைகளினுடைய வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கணும், தசைகளில் வந்து இறுக்கங்கள் எதுவும் தென்படாமல் அதனுடைய இயங்கு செயல்பாடுகள் தடையில்லாமல் நடக்கணும், வலுவாக தசைகள் இருக்கணும் அப்படின்னாவே புரதம் தான் அதுக்கு அடிப்படையான ஊட்டச்சத்து. ஸோ அந்த புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதச்சத்தை முழுமையான அளவுக்கு நமக்கு கொடுக்கறதுக்கு நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புரதச்சத்து கிடைக்கும், தசைகளை ஆரோக்கியமான முறையில் உருவாக்கலாம். தசைகளினுடைய உருவாக்கத்திற்கும் தசைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து பழுது பார்த்து அதை சரி பண்ணி தசைகளினுடைய செயல்பாடுகளை இயல்பாகவே நமக்கு மேம்படுத்திக் கொள்வதற்கு, தசைகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள்லாம் தளர்த்திக்கிறதுக்கு புரதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக நம்ம முட்டை எடுத்துக்கலாம். விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நமக்கு நிறைந்திருக்கிறதால பலவிதமான ஊட்டச்சத்துக்களை முட்டை நமக்கு கொடுத்து கண் ஆரோக்கியத்திற்கு வந்து முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. முட்டைகளில் காணப்படக்கூடிய லூடின் மற்றும் சியாக்சாந்தின் இது எல்லாமே கண்புரை மற்றும் வயது தொடர்பான மாகுலர் டீஜெனரேஷன் ஏஎம்டி போன்ற கண்கள் சார்ந்த நோய்களை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக இப்போ நிறைய பேருக்கு வந்து கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணம் அவங்க கண்களுக்கு போதிய ஊட்டச்சத்துக்கள் அளிக்க அளிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது தான் அதுக்கான காரணமே. அப்புறம் ஜெனட்டிக் ரீசன்ஸ், மரபு வழி உள்ளிட்ட காரணிகள் இருக்குது. ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணும்போது அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் எல்லாம் கண்களில் படும்போது கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ குறிப்பாக முட்டைகள்லேருந்து லூடின், சியாக்சாந்தின் இருக்குது, விட்டமின் ஏ சத்து இருக்குது. இது எல்லாமே கண் பார்வையை கூர்மைப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். அப்போ இந்த ஊட்டச்சத்துக்களை நம்ம பெறும்பொழுதே கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம், பார்வைகளை கூர்மைப்படுத்திக்கலாம், எந்த விதமான கண்கள் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு வாழலாம். அதுக்கு நம்ம முட்டை நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது முட்டை. முட்டைகள் இருக்கக்கூடிய கோலின் வந்து நம்மளுடைய இதயத்தை வந்து பராமரிக்குது. ஸோ எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா குறிப்பாக வந்து நம்மளுடைய ரத்த நாளங்களில் நமக்கு எந்த விதமான கொழுப்புகளும் படிந்திருக்கக்கூடாது. அதுக்கு அதே போல் நரம்புகளில் இறுக்கங்கள் ஏற்படக்கூடிய அந்த பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளுமே நமக்கு இருக்கக்கூடாது. இப்படி இருக்கக்கூடாதுன்னா இப்போ நம்ம முட்டையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகள், அதே போல் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அந்த கொழுப்புகள் எல்லாத்தையுமே நமக்கு கரைத்து வெளியேற்றிவிடும். இதனால் ரத்த நாளங்கள் ரத்த நாளங்கள் வழியாக உடல் உறுப்புகளுக்கு ரத்தம் வந்து சீரான அளவில் செல்லும். இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கும் போது இதய துடிப்பும் சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி அபாயம் எதுவும் இருக்காது. ஸோ இதயத்தை பன்மடங்கு பலம் பெற வைக்கிறதுக்கு முட்டை உறுதுணையாக இருக்கும். எடை மேலாண்மைக்கு மு முட்டை வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்போது முட்டை வந்து சாப்பிட்டா உடல் எடை வந்து அதிகரிச்சிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி கிடையாதுங்க. உங்களுடைய உடல் எடையை வந்து நீங்கள் கட்டுக்கோப்பாக பராமரிக்கணும். அதிகப்படியான உடல் எடையை குறைத்து கொண்டு கரெக்டான ஒரு மெயின்டெனான ஒரு உடல் எடையை நீங்கள் பராமரிக்கணும்னா முட்டை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னாலே நம்ம அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை ஃபஸ்ட்டு எடுத்துக்கொள்வதை ஸ்டாப் பண்ணிக்கணும். அப்போ தான் அது நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு வழிவகை செய்யும். ஸோ குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஆனால் நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி நிறைய ஊட்டச்சத்துக்கள் தரக்கூடிய உணவுகளை நம்ம டயட்டில் வந்து சேர்க்கணும். ஸோ முட்டை அப்படிப்பட்ட ஒரு உணவு தான். இது புரதச்சத்து நிறைந்திருக்கிறதால நீண்ட நேரம் நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஃபீலை தந்து பசியை கண்ட்ரோல் பண்ணி இதில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து, புரதச்சத்து எல்லாமே ஏற்கனவே உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதீத கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடும். ஸோ கொழுப்புகள் ஆற்றலாக மாற்றப்படும் போது தேவையில்லாத அந்த தொப்பை போன்ற இது உடல் எடை இது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கரெக்டான லெவலில் உங்களுடைய உடல் எடையை குறைத்து அதை மெயின்டைன் பண்ணிக்கலாம். தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு நல்லது முட்டை. முட்டைகள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஆரோக்கியமான தோல் மற்றும் முடிகளை பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான் அதுக்கு முக்கிய காரணம். அது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்களை நீக்கிடும். இதனால் முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவும் ஏற்படாது. முடிகளிலும் வந்து பார்த்தோம்னா ஊட்டச்சத்து கிடைக்கப்பெறும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அந்த முடி ஸ்ட்ராங் ஆகிறதால முடி கொட்டுறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு கிடைக்கும். மூளை ஆரோக்கியத்திற்கு முட்டை வந்து சிறந்தது. அதாவது மூளை நரம்புகளை ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய வச்சு சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றலை கொடுத்து நரம்புகளுக்கு வலு கொடுக்கக்கூடியதாக தான் முட்டை வந்து இருக்கு. இதுக்கு காரணம் முட்டைகள் இருக்கக்கூடிய கோலின் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் தான். இது எல்லாமே மூளையினுடைய செயல்பாட்டிற்கு முக்கியமானது. இதனால் நமக்கு எந்த விதமான சிந்தித்தல் செயல்பாடுகள்லையுமே குறைபாடு ஏற்படாது. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் கூட இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா உங்களுடைய உணவுகளில் தினமும் முட்டையை வந்து சேர்த்துக்கொள்ளுங்கள். நீராவில் வேக வைத்த அவித்த முட்டைகளை மதிய உணவுகள்லையாவது ஒரு ஒரு முட்டையாவது நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.